பாட்டி ராணி, ராணி, பாட்டி வாயெல்லாம் வறண்டு போயிருக்குடி, தண்ணி அள்ளிட்டு வா. எத்தே, சுடு தண்ணியா பச்சை தண்ணியா? கேட்டி, இழுத்துக்கிட்டு இருக்கிறவனுக்கு தண்ணி கொண்டு வான்னு சொன்னா பச்சை தண்ணியா வெண்ணி தண்ணியான்னு கேட்டுக்கிட்டு இருக்க. ஏதாச்சும் ஒரு தண்ணி அள்ளிட்டு வந்து தொலைட்டி. ஆமா, நீங்க இப்படி சொல்லுவீங்க, நான் பச்சை தண்ணி அள்ளிட்டு வந்தா சுடு தண்ணி அள்ளிட்டு வர மாட்டேறான்னு உங்க மையன்ட்ட வத்தி வைப்பீங்க. கேட்டி, என்னட்டி தவிச்ச வாய்க்கு தண்ணி கேட்டது ஒரு குத்தமா? அதுக்கு இந்த நீட்டு நீட்டிக்கிட்டு இருக்கிறவ. சுடு தண்ணி வைக்கிறதுக்கு லேட் ஆகும், பச்சை தண்ணி அள்ளிட்டு வா. கல்யாணம் முடிஞ்ச புதுசுல வாயே திறக்க மாட்டா, அமுக்குனி மாதிரி இருப்பா. இப்ப எதுக்கு எதுக்கு என்னமா பேசுற? புள்ள பூச்சிக்கெல்லாம் கொடுக்கு முளைச்சு போச்சு. இந்தாங்க தே. ராணி, நான் பக்கத்துல இருக்கிற விஜயா வீட்டுக்கு போயிட்டு வரேன்டி. அருமைய வேற வெளிநாடு போய் 6 மாசம் ஆச்சு, இங்க வந்து தங்குடின்னு சொன்னாலும் தங்க மாட்றா. அதுக்கு இதுக்கு அலைஞ்சு அலைஞ்சு எனக்கு கால் வலியே வந்துரும் போல இருக்கு. எத்தே, விஜயா வீட்டுக்கு போறீங்களா தே? ஆமாண்டி, இவ்வளவு நேரம் இங்கிலீஷ்லயா சொல்லிக்கிட்டு இருந்தேன், என் பெத்த மக வீட்டுக்கு தான் போறேன். எத்தே, அது ஒண்ணும் இல்லத்தே, போன மாசம் சங்கத்துக்கு நான் தான் விஜயாவுக்கு காசு கட்டுனேன், அந்த காசு இன்னும் கொடுக்கலத்தே, வாங்கிட்டு வந்துருங்க வரும்போது. எம்புட்டு கட்டுனவ? விஜயாவுக்காக சேமிப்பு காசு 500 ரூபா கட்டுனேத்தே. அடி போடி போக்கத்தவளே, ஒரு நாத்தனார்காரிக்காக ஒரு 500 ரூபா கட்டுறதுலயும் கணக்கு வச்சுல கேக்குறவ. போடி போடி, அதெல்லாம் சரியாதான் வரும். இந்த சொல்லிட்டாங்களா, 500 ரூபா ராமந்தேன். என்னட்டு 100 நாள் காசுல இல்ல இருந்துல 500 ரூபா நான் கட்டி தொலைச்சேன். காசு போச்சா, இனிமே வரவே வராது. எத்தே, மார்க்கெட் சைடு தானே விஜயா வீடு இருக்கு? ஆமா, வேற வெளிநாட்டுலயா இருக்கு? எத்தே, உங்க மையன் இன்னைக்கு வேலைக்கு போற அவசரத்துல வீட்டு செலவுக்கான காசு கொடுக்காம போயிட்டாங்கத்தே. விஜயா வீடு மார்க்கெட் சைடு தானே இருக்கு, விஜயாவையும் பார்த்துட்டு அப்படியே காய்கறி கொஞ்சம் வாங்கிட்டு வாங்கத்தே. வீட்டுல ஒரு காய்கறியுமே இல்ல, வெங்காயம் முதற்கொண்டு இல்லத்தே. கேட்டி, வீடான வீட்டுல வெங்காயம் தக்காளி கூட வாங்கி நிறைச்சு வைக்க மாட்டியாட்டி? அப்படி என்னட்டி உனக்கு? பெரிய மைசூர் மகாராணி பேத்தின்னு நினப்பு, அன்னன்னைக்கு வாங்கி குழம்பு வைப்பாக. அவன் வேலை பிஸியில அப்படித்தான் அறக்க பறக்க ஓடுவான், முத நாளே காசை வாங்கி வைக்கணும். நான்லாம் குடும்பம் நடத்தும் போது அப்படியே சட்டி சட்டி சட்டியா வெங்காயம் தக்காளி பச்சை மிளகான்னு குமிச்சு வச்சிருப்பேன். நீ என்னன்னா அன்னன்னைக்கு வாங்கிக்கிட்டு இருக்க, இப்படி வாங்கின குடும்பம் விளங்குமா? எல்லாம் பாண்டிய சொல்லணும், அன்னன்னைக்கு காசு கேக்குறதுனால லபக்கு லபக்குன்னு தூக்கி கொடுக்குறான்ல, அவனை சொல்லணும். மாசம் ஒரு வாட்டி வாங்கி போட்டுட்டு இதைத்தையும் சமைக்கணும்னு சொல்லணும். எத்தே, நானும் காய்கறி வண்டி வரும்போது காய்கறிகளும் வெங்காயங்களும் நிறைய வாங்கி வாங்கி கொட்டித்தான்த்தே வச்சு வைக்கிறது. பிரிட்ஜ் நிறைய அடுக்கித்தே வச்சு இருந்தேன். போன வாரம் உங்க மகளை பார்க்க போறேன்னு சொல்லிட்டு ஒரு கட்டப்பையை எடுத்து எல்லாத்தையும் அள்ளி கொட்டி கொண்டு போய் பார்த்துட்டு வரல. இந்த வீட்லயும் மனுஷ மக்க வாழ்றாங்கன்னு நினப்பு இருந்தா இப்படி செய்வீங்களா? உங்க மகளுக்குத்தே அள்ளி கொண்டு போய் கொட்டணும்னு நினைக்கிறீங்க. வீடான வீட்டுல இப்படியா தொடச்சு கொண்டு போய் அங்க கொட்டிட்டு வர்றது? இந்த காய்கறி இருந்திருந்தா நான் 2 வாரத்துக்கு யூஸ் பண்ணி இருந்திருப்பேன். நீங்க பாட்டுக்கு எனக்கு என்னன்னு எல்லா காய்கறியும் வெங்காயத்தையும் அள்ளி கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துட்டியே, என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டீங்களா? உங்க மையன் ஒரு நாளைக்கு 100 ரூபா தான் கொடுக்குறாங்க. நான் 100 நாள் வேலை பார்த்த காசையும் இந்த காய்கறிகளையும் வெங்காயத்திலையும் தான் போட்டுட்டு உட்காந்து கிடக்கேன். இப்படி பண்ணி என்ன பிரயோஜனம்? வீடான வீட்டுல ஒரு காய்கறியும் வெங்காயமும் இல்ல, என்னத்த சொல்ல? என் கையில சுத்தமா காசு இல்லத்தே, வரையில வாங்கிட்டு வந்துருங்க. ஆமா, உன் புருஷன் சம்பள பணத்தை வாங்கி என் கையில தானே கொடுக்குறான், நான் வரையில வாங்கிட்டு வரேன். அட போட்டி. எத்தே, அப்ப என்னத்தே சம்பள பணத்தை பூரா வாங்கி என் கையிலயா கொடுக்குறாங்க? உங்க கையிலயும் கொடுக்கறது இல்ல, என் கையிலயும் கொடுக்கறது இல்ல, அவங்களே தான் வச்சுக்கிறாங்க. ஒரு குடும்பத்தை நடத்துற குடும்ப தலைவிக்கு வரவு செலவுக்கு கொஞ்சம் காசு கொடுக்கறது இல்ல. எந்த நேரம் பார்த்தாலும் காசை கொடுங்க காசை கொடுங்கன்னு கேட்டுக்கிட்டேவா இருக்க முடியும்? இங்க பாருட்டி, என்கிட்ட 10 பைசா இல்லட்டி. கிழட்டு மூதேவிக்கு மாசம் மாசம் 5000 என் புருஷன் குடுக்கறாங்க, காசே இல்லைன்னு சொல்லுது பாரு. எத்தே, அப்பன்னா அரிசி மட்டும் இருக்குதே, சோத்தை மட்டுமே ஆக்கி வைப்பேன். பச்சை தண்ணிய ஊத்தி கஞ்சிய குடிச்சுக்கிறங்க. அடியே, நீ என்னத்த வேணாலும் செஞ்சு தொலைட்டி, நான் என் மக வீட்லயே போய் சாப்பிட்டுக்கிறேன். நானே 10 பைசா கையில இல்லாம அல்லாடிக்கிட்டு கிடக்க, என்கிட்ட வந்து காசு காசு நரிக்கிறாளே. ஒரு காய்கறி இல்லத்தே, நான் என்னத்தை தான் வச்சு செய்யறது? கூறு வச்சிருப்பாங்க தே, அதுல 50 ரூபாய்க்கு கூறாவது வாங்கிட்டு வாங்க. புள்ளைய வேற வந்தோட சோறு சோறு குழம்பு குழம்புன்னு கத்திக்கிட்டு கிடக்குங்க. ஆமா, 50 ரூபாய்க்கு வாங்கிட்டு வருது. காசு என்ன மரத்துலயா காய்க்குது? உன் புருஷன் என்ன நெகமா எனக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன்? மாசம் ஒரு 5000 ரூபாய் கொடுக்குறேன், அது மாத்திரை செலவுக்கே சரியாயிருது. வீட்டுல அது இல்ல இது இல்லைன்னு என்கிட்ட சொல்ற வழக்கம்லாம் வச்சுக்கிறாதாட்டி, என் கையில 10 பைசா இருக்காது. ஆமா, உங்க கையில காசு மட்டும் இருந்திருந்தாலும் வாங்கி அப்படியே கொட்டீர போறீங்க. இந்த வீட்டுல இதனாலதான் இருக்கிறதே கிடையாது. என் மக வீட்டுக்கு ஓடோடி போயிருது. தள்ளங்கிட்டு நான் பாறேன். மக வீட்டுக்கு என்ன ஓட்டம் ஓடுது ஆத்தாடியோ. இந்த கிழடி கையிலயா காசு இல்ல, காசை வச்சுக்கிட்டு நல்லா விளையாண்டுகிட்டு இருக்கு. என்னமே 10 பைசா இல்லைன்னு சொல்லிட்டு அப்படியே புலம்பி தள்ளிட்டு போறாளே மனுஷி. பெருமையனா வெட்டு வேட்டை இந்த ஊருக்குள்ள சுத்திக்கிட்டு திரிஞ்சா 6 மாசத்துக்கு முன்னாடிதான் வெளிநாடு போனா அவனும் நல்ல கத்த கத்தையாவே அனுப்பி விடுறான். அந்த விஜயாவும் என் மாமியார் சேர்ந்து இந்த ஊருக்கே வட்டி கொடுக்கறது எனக்கு என்ன தெரியாமையா போகுது? என் புருஷன் அப்பாவித்தனமா இருக்காரு, அம்மா தங்கச்சின்னு உயிரை விடுறாரு மனுஷன். ஒரு கூறுவாரு தெரியாமல இருக்காரு. எந்த நேரம் பார்த்தாலும் அம்மா அம்மா அம்மான்னு. ஆனா அம்மா அவர் தலையில நல்ல முளை அரைக்குது. என்னத்த புலம்புனாலும் அதுக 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 வேலையத்தையே பாக்குதுக. என்னத்த சொல்ல? இந்த கிழடி வரையில காய்கறி வாங்கிட்டு வந்தா குழம்பு வைப்போம், இல்லைன்னா சுடு கஞ்சி காய்ச்சிட்டே வைக்கணும். இந்த குடிச்ச செம்ப கூட அங்கிட்டு தள்ளி வச்சுட்டு ஓடுது மனுஷி. பிள்ளைகவே ரொம்ப பாவம். சாயந்தரம் வந்து அம்மா பசிக்குது, என்ன குழம்பு வச்சிருக்க என்ன பொரியல் வச்சிருக்கேன்னு கேக்குங்க. இதுக மத்தியில நானும் என் பிள்ளைகளும் மாட்டிக்கிட்டு முழியா முழிக்கிறோம்.
விடுங்க, நான் போய் விளையாட போறேன். அடியே இருட்டி கருவாச்சி, எந்த நேரம் பார்த்தாலும் விளையாட்டு விளையாட்டு விளையாட்டுன்னு. படிக்கிற புள்ள தலையில பாரு எம்பிட்டு ஈரும் பேனுமா இருக்குன்னு. யாத்தா தாத்தா, இப்படி கிடந்தா உன் கூட படிக்கிற புள்ளைய உன் கூட எப்படி சேரும்? தலையில நல்ல எண்ணெயை தேய்ச்சி மடிச்சு கட்டினா தானே முடி நல்லா வளரும். இப்படி சுருட்டி சுருட்டி கொண்டைய போட்டு வச்சா எப்படி வளரும்? பொய்யார கொண்டையில தாளம்பூவா திறந்து பார்த்தா ஈரும் பேருமா. அந்த கதை உனக்கு தாண்டி சரியா வரும். எம்பிட்டு பேனு எப்ப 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 நீ திங்கிற சாப்பாட்டை பூரா இந்த ஈரும் பேனுந்தே தின்னுட்டு வளருது ஓலை இருக்கு. நீ நறுங்கி போயிதேன் கருவாச்சி மாதிரி கிடக்க. எம்மா எப்ப பார்த்தாலும் என்னை திட்டிக்கிட்டே இருக்கீங்க. என் பேரு காயத்ரி தானே, நீங்க எப்ப பார்த்தாலும் கருவாச்சி கருவாச்சின்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. ஏட்டி காயத்ரின்னு வாயில வர மாட்டேங்குதுடி, அது ரொம்ப நீளமா இருக்கு பேரு. கருவாச்சி தான் ஈஸியா வாய்க்குல வருது, அதே உன்னை கருவாச்சி கருவாச்சின்னு கூப்பிடுறேன். எம்மா நீங்களும் வெள்ளையா இருக்கீங்க, அப்பாவும் கொஞ்சம் வெள்ளையா இருக்காங்க, அண்ணனும் வெள்ளையா இருக்காங்க, நான் மட்டும் கருப்பா ஏமா இருக்கேன்? ஏட்டி இப்பயாவது கொஞ்சம் கருப்பா இருக்கேட்டி, பிறக்கும் போது கண் கொண்டு பார்க்க முடியல, அம்புட்டு கருப்பா இருந்த. நீ பிறந்தப்ப உன்னைய பாக்குறதுக்காக ஆசை ஆசையா உங்க அப்பாரு ஓடி வந்தாரு ஆஸ்பத்திரிக்கு. உன்னைய பார்த்து பயந்து அவருக்கு 2 நாளா காய்ச்சடி, அதே ஆஸ்பத்திரியில அட்மிட் ஆகி கிடந்தாரு. அம்புட்டு அழகா இருந்தேனம்மா. ஆமா அழகா இருந்த, கருக்கட்டி மாதிரில இருந்த. அதை பார்த்துட்டு அந்த மனுஷனுக்கு ரொம்ப முடியாம போச்சுட்டி. ஏமா என்னைய கருப்பா பெத்த, எல்லாரும் என்னைய கருவாச்சி கருவாச்சினே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏட்டி உங்க அப்பாரும் கருப்பா தானடி இருக்காரு, அதான் கருப்பா பிறந்திருக்க. அப்பா மாணிக்க அண்ணன் மட்டும் சிகப்பா இருக்காங்க. அவன் என்னைய மாறி அவன் கலரா பிறந்திருக்கேன்.
அம்மா
என்னையா மாணிக்கம், இப்பதான் வேலை தேடி போறேன்னு போன?
அம்மா அம்மா, ஒரு சந்தோஷமான விஷயம்மா.
என்ன மக்களே?
அம்மா அம்மா, நான் வேலை தேடி போன லெக்ல எனக்கு வேலை கிடைச்சிருச்சுமா, வேலை கிடைச்சிருச்சு.
ஏ ஆத்தே, அந்த அகிலாண்டேஸ்வரி ஆத்தா எங்களை கைய விடல. மாரியாத்தா காளியாத்தா, என் புள்ள வேலை தேடி போறப்ப நான் எம்புட்டு கஷ்டப்பட்டு என் புள்ள நல்ல செய்தியோட வந்துட்டான். ஆத்தா உனக்கு பொங்க வைக்கிறேன். ஏப்பா மாணிக்கம், நல்ல வேலை தானப்பா கிடைச்சிருக்கு, எந்த பிரச்சனையும் வராதுல்ல?
ஆமாம்மா, சும்மா இருக்கிறதுக்கு ஏதாச்சும் ஒரு வேலை பார்க்கணும்லம்மா. இந்த வேலை இப்ப டெம்பரவரியா பாப்போம்மா. இதோட நல்ல வேலை கிடைச்ச பின்னாடி இதை விட்டுட்டு அதை ஜாயின் பண்ணிக்கிறேம்மா.
சரியா. அண்ணே வேலை வேலைன்னு சொல்றீங்க, என்ன வேலைன்னு சொல்லவே இல்லையே.
அதுவாமா காயத்ரி, பேங்க்ல எல்லாம் கடன் வாங்கியிருப்பாங்கல்ல, கடனை தாங்கன்னு போய் கேக்குற வேலைமா.
ஏப்பா பேங்க்ல உட்கார்ந்திருக்கிற வேலை இல்லையா?
அம்மா, அதுக்கெல்லாம் நிறைய படிப்பு படிச்சிருக்கணுமா. எல்லாரும் பேங்க்ல கடன் வாங்கியிருப்பாங்கல்லம்மா, ஒவ்வொரு வீட்லயும் போய் நம்ம வசூல் பண்ற வேலைமா.
ஏயா ரொம்ப அலைச்சலா இருக்க போகுதியா.
அதெல்லாம் எந்த அலைச்சலும் இல்லம்மா, இந்த ஊருக்குள்ளேயே வசூல் பண்ற வேலை மட்டும்தான்.
ஓ சரியா சரியா. வேலையெல்லாம் கிடைச்சிருக்கு, ட்ரீட்லாம் இல்லையா?
என்னம்மா காயத்ரி வேணும்?
எனக்கு நைட்டு சிக்கன் ரைஸ் தான் வேணும், வாங்கி தருவீங்களா?
<laughs> சரிம்மா காயத்ரி, வாங்கி தரேன்.
இவ எப்ப பார்த்தாலும் இப்படித்தான், சிக்கன் சோறு வாங்கி தாங்க, சிக்கன் சோறு வாங்கி தாங்கன்னு. அந்த சோறுல உப்பு இல்ல, உரப்பு இல்ல, புளிப்பு இல்ல, அதான் வேணும்னு மல்லு கட்டிக்கிட்டு நிப்பா.
இருக்கட்டும்மா, என்னைக்காவது ஒரு நாள் தானே தங்கச்சி ஆசைப்படுறா, வாங்கி கொடுப்போம்மா.
சரியா, வாங்கி கொடு. என்னைக்கு வேலையில சேரணுமா?
அம்மா, நாளைக்கே ஜாயின் பண்ண சொல்லிருக்காங்கம்மா.
நீ சொல்ற, நாளைக்கே வா? நீ போயிட்டு வர்றதுக்கு பைக் எதுவும் இல்லையே.
இருக்கட்டும்மா, என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்டுங்க, பைக் அவன் தாரேன்னு சொல்லியிருக்காமா. கொஞ்ச நாள் போன பின்னாடி நம்ம வாங்கிக்கிருவோம்.
ஃப்ரெண்ட்ஸ் எத்தனை நாள் தாயா கொடுப்பாங்க? நீ தான் வெளிநாட்டுல சம்பாரிச்ச காசு இருக்குல்ல, அதுல ஒரு பைக் வாங்க வேண்டியதானே?
அம்மா, இருக்கட்டும்மா, பைக் இல்லாட்டி பஸ்ல போய்க்கிற வண்டிதான். அதுல இப்போதைக்கு இந்த காசெல்லாம் செலவு பண்ணாதியம்மா. எனக்கு ஒரே குறிக்கோள், நம்ம பெரிய வீடா சொந்த வீடா கட்டணும்.
ம், சரியா சரியா சரியா. மாணிக்கம், கை கால்லாம் கழுவிட்டு வா, சாப்பாடு எடுத்து வைக்கிறேன், சாப்பிடு. காலையில வேலை தேடி போறேன்னு சொல்லிட்டு அறக்க பறக்க ரெண்டே ரெண்டு இட்லி தான் சாப்பிட்டுட்டு போனா. போப்பா.
ஆ சரிம்மா, இந்த கை கழுவிட்டு வாரேன்.